இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு பத்தாவது வசனம் இரண்டாவது பகுதி, பத்தாவது வசனத்தின் இரண்டாவது பகுதி முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. நேற்றைய தினத்துல முதல் பகுதியை தியானித்தோம். இந்த இரண்டாவது பகுதி சொல்கிறது, உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. தாவீது பண்ணின அடுத்த ஒரு முக்கியமான ஜெபம், செம்மையான வழியிலே நடத்துவாராக. கர்த்தருடைய ஆவியானவர் நம்மளை செம்மையான வழியிலே நடத்த விரும்புகிறார். ஆகவேதான் சொல்கிறார், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், கர்த்தருடைய வழிகள் நேர்த்தியானவைகள். அந்த வழிகளிலே நட நடப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதை நடத்தி செல்வதற்கு கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உதவியாக இருக்கிறார். பிரியமானதை செய்ய எப்படி நமக்கு போதிப்பாரோ அதே போல அவருடைய செம்மையான வழியிலே அவர் நம்மளை நடத்தி செல்ல வல்லவர். ஆகவே கர்த்தரை நோக்கி நாமும் கேட்போம், ஆண்டவரே உம்முடைய ஆவியானவர் செம்மையான வழியிலே என்னை நடத்தட்டும். இப்படிப்பட்ட ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறவராயிருக்கிறார். அவருடைய வழிகள் செம்மையானவைகள், அதில் நடப்பதற்கு நமக்கு அவர் உதவியாக இருப்பார். அவரே நம்மளை நடத்தி செல்வார். ஆகவே அவரிடத்துல ஜெபிக்கலாமா? ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய நல்ல ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்துவீராக. உம்முடைய வழிகளிலே நடந்து வர விரும்புகிறோம். நீர் எங்களை நடத்தி செல்லும். உம்முடைய வழிகள் நேர்த்தியானவைகள், உம்முடைய வழிகள் உயர்ந்தவைகள், உம்முடைய வழிகள் ஆசீர்வாதமானவைகள். ஆகவே உம்முடைய வழிகளிலே நடத்தி செல்வீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.